ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம். பழனி முருகனுக்கு அரோகரா, கந்தா கடம்பா கதிர்வேலா என்று நான் உன்னை அனுஷ்டிக்கும் வேளையில் என் செல்லப்பிள்ளையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் இந்த முருகப்பெருமானின் அருள் வாக்கு தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே என் செல்லமே. நீ யோசித்து கொண்டே இருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு அசைவும் எனக்கு நன்றாக தெரியும். என்னை முழுமனதாக நம்பி உன் எண்ணமும் செயலும் இருந்தால் நான் உன் செயலில் இறங்கி உனக்கு நிச்சயம் நல்லதொரு மாற்றத்தை கொடுப்பேன். ஏனென்றால் நீ பட்ட மிகப்பெரிய வேதனைக்கு இப்பொழுது பதில் கிடைக்கப் போகிறது. இதோ இந்த முருகப்பெருமானின் கரங்களை இறுக பற்றிக்கொள். மிகப்பெரிய நல்ல செய்தி உன் காதில் கேட்கப் போகிறாய். இவையெல்லாம் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் எழுந்தால் நடக்காது. ஏனென்றால் நம்பிக்கைதான் முக்கியம் என் செல்லமே. நம்பிக்கையுடன் நீ என்னை வழிபடு. அதே நேரத்தில் பொறுமையாக என்னை காலம் காலமாக வணங்கி வந்த என் செல்லப்பிள்ளை நீ. உன்னை நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். கண்களை குளமாக்கி எத்தனை பிரச்சனைகள் எத்தனை கஷ்டங்கள் என்று என் முன் மன்றாடி புலம்பினாய். என் மனம் பொறுக்கவில்லை. உன் வாழ்க்கையில் இதோ நல்லதொரு திருப்பங்கள் ஏற்படப் போகிறது. இரட்டிப்பு மகிழ்ச்சியை தரப்போகிறேன். நீ கேட்ட வரத்தை தரப்போகிறேன். உனக்கான அதிர்ஷ்டங்கள் வரப்போகிறது. பிறகு மகிழ்ச்சியில் துள்ளுவாய் என் செல்லமே. வெற்றி நடை போடப் போகிறாய். உனக்கான சிக்கல்களிலிருந்து தப்பிவிட்டாய். உன்னை நல்ல நிலையில் வைக்கப் போகிறேன். இதோ உன் உடல் நல ஆரோக்கியத்தை மேம்படுத்துவேன். உன் வாழ்க்கைக்காக புத்துணர்ச்சியுடன் செயல்படுவாய். உன் மனதில் என்னை முருகா முருகா என்று அழைத்தாலே ஓடோடி வருவேன். இதோ நீ தொட்டது துலங்கும் நேரம் இது. உனக்கான நன்மைகள் பல பல நடக்க உள்ளது என் செல்லமே, நடக்கப் போகிறது. ஏனென்றால் உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. அற்புதத்தையும் அதிசயத்தையுமே உன் வாழ்க்கையில் இனி பார்க்கப் போகிறாய். நான் சொல்லும் நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். இந்த நேரத்தை திடீர் திருப்பம் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும். சந்தோஷமாக இரு. இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நீ மகிழ்ச்சியாகத்தான் வாழப்போகிறாய். பிரச்சனையை பிரச்சனையாக எடுக்காமல் சவாலாக எதிர்த்து எதிர்கொள்ள கற்றுக்கொள். நீ வருத்தப்படுகிற அளவுக்கு எதுவுமே தவறாக முடியாது. சந்தோஷமாக இரு. இது முருகப்பெருமான் என்னின் மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கைதான் உனக்கு.
நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? கவலையே வேண்டாம். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நான் நல்லதாகத்தான் நடத்தி காட்டுவேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு, தெய்வ வாக்கு. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி.